அப்பா, நான் போன மாதம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன்ப்பா. நல்ல ஃபங்க்ஷன் தான், ஆல் விமன் ஃபங்க்ஷன் தான். அதுக்கு போயிருந்தேன். நல்லா இருந்தது. பேசினவங்களாம் நல்லா பேசினாங்க. அதில் வந்து எனக்கு பக்கத்தில் உட்காந்துருந்த ஒரு லேடி வந்து, அவங்க வந்து ரொம்ப ஓவராக ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஜிகு ஜிகுன்னு ஒரு புடவை, கழுத்தில் என்னமோ ஒரு பெரிய நெக்லஸ்ஸு, தலையில் வந்து கொண்டை போட்டு ஒரு பிளாஸ்டிக் பூ வச்சுருந்தாங்க. பெரிய பொட்டு, பெரிய மேக்கப்பு. ஏன் இவ்வளவு மேக்கப் பண்ண லேடி, லைக் எக்ஸ்ட்ரா சினிமா எக்ஸ்ட்ரா மட்டும் அவங்க வந்திருந்தாங்க. எனக்கு இந்த ஒரு மகளிர் இதுக்கு வந்து இவ்வளவு பண்ணிட்டு வரணுமா அப்படின்னு நான் யோஜனை பண்ணிக்கிட்டு, அப்புறம் அடுத்த நாள் என் ஃப்ரெண்டோட பேசும்போது, ஆ அவங்களா அப்படின்னுச்சு. நானும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தேன். எனக்கு டிராஃபிக் ஜாமு, நீங்கள்லாம் போன அப்புறம் தான் நான் வந்தேன். அவங்க வந்து ஒரு பெரிய ஆஃபீஸர், கவர்மெண்ட் ஆஃபீஸர் அவங்க. அவங்க எப்படின்னா குணம், யாருக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டோன்னா, நான் அவங்களுக்கு அந்த காரியம் நடந்த மாதிரி தான். அவ்வளோ அன்பாக இருக்கவங்க, எந்த காரியத்தையும் இழுத்து பண்ணுறவங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து நான் நினச்சிக்கிட்டேன், நம்மக்கிட்டேருந்து நம்ம தப்பை விட்டுட்டு கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. அதே மாதிரி மற்றவங்கள்ட்டேருந்தும் நம்ம அவங்க வெளித்தோற்றத்தை பார்க்காம அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். தப்பாக ஏன் அவங்களும் நினைக்கணும், தப்பாக இல்லை, அவங்க உறுத்துற மாதிரி இருந்தது. அது எனக்கு நல்லா படலை. ஆனால் இவ்வளவு நல்ல குணங்கள் வச்சுருக்காங்களே.
<coughs> கரெக்டு தான். ஏன்னா கார்ல் யுங் ஃபேமஸ் சைக்காலஜிஸ்ட், அவர் சொல்கிறாரு, நம்ம எப்பவுமே வெளியே பார்க்கும்போது ஒருத்தரையோ ஒரு சம்பவத்தையோ பார்க்கும்போது நம்ம எப்படி எடை போடுறோம்னா, நம்முடைய நெகட்டிவிட்டி இருக்குல்ல உள்ளார நம்ம மனசில், அதுதான் முன்னாடி வந்து நிற்கும்.
Exactly, exactly.
இப்போ நமக்கு வந்து இது மாதிரி பண்ணக்கூடாது, இது மாதிரி போடக்கூடாது அப்படின்ட்டு நம்ம யோசனை பண்ணிகிட்டு இருப்போம். அந்த நெகட்டிவிட்டி வந்து அவங்க மேலே இம்ப்ரெஸ் ஆகும். அவங்க வந்து ரொம்ப கேஷுவலாக அந்த ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அது அவங்களுக்கு ஒரு இயல்பாக இருக்கலாம். ஆனால் நம்ம வந்து இந்த எடை போடுறோம்ல, இது எப்போவுமே நம்மளுடைய நெகட்டிவிட்டி தான். இதுக்கு வந்து சைக்காலஜியில் வந்து ஷேடோன்னு பேர், நிழல். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒளி பக்கமும் இருக்குது, நிழல் பக்கமும் இருக்குது. இந்த நிழல் இருக்குல்ல, இதுதான் முக்கால்வாசி டைம் நம்ம வந்து இன்னொருத்தரை எடை போடும்போது முன்னாடி வர்றது. இதுக்கு நிறைய உதாரணம் சொல்லலாம். என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு உதாரணம்.
நான் வந்து முதல் முதல் போய் மகேந்திரா மகேந்திராவில் சேர்ந்தப்ப ஒருத்தர் கல்கட்டாவில் ஒருத்தர்கிட்ட ரிப்போர்ட் பண்ண சொன்னாங்க.
எங்க கல்கட்டாவிலயா? ம்.
நான் வந்து டிசைனில் என்னை போட்டாங்க. நான் அப்ளை பண்ணது வந்து சேல்ஸுக்கு போட்டாங்க, அதான் நல்லா இருக்குமேன்ட்டு அப்ளை பண்ணேன். என்னை டிசைனுக்கு வந்து போட்டாங்க. டிசைன் சீஃப் வந்து ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப சாதாரண ஆள், சரியாகவும் ட்ரெஸ் பண்ண மாட்டார். ஒரு மாதிரி பார்த்தா வந்து இவருக்கு என்ன தெரியுன்ற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். ஆனால் நான் வாழ்க்கையில் கற்றுக்கிட்டது முக்கால்வாசி எலக்ட்ரானிக்ஸில் அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். எப்படி சொல்லிக் கொடுப்பாருன்னா, நேராக வந்து நீ இது சரியில்லை போய் செஞ்சுட்டு வான்னு சொல்ல மாட்டார். நீ இது நல்லா செஞ்சுருக்கலாமே, இது சரியில்லை எனக்கு படுது, இன்னும் நல்லா செஞ்சுருக்கலாம், உன்னுடைய கெப்பாசிட்டிக்கு நீ நல்லா செஞ்சுருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு என்கரேஜிங்காக தான் பேசுவார். ஆனால் இந்த கொடுக்குற டிசைனை வந்து கிழிச்சு போட்டுருவார். இது சரியில்லைப்பா, நீ நல்லா பண்ணலாம், போய் பண்ணு அப்படின்ட்டு அனுப்பி விட்றாரு.
<laughs>
3-4 தடவை அனுப்பிச்சி விட்டு அப்புறம் ஜாதவ்பூர் யூனிவர்சிட்டியில் போய் உட்காந்து அந்த படித்து கிடிச்சு அப்புறமேல வந்து கம்ப்யூட்டர்லாம் கிடையாது, வந்து கம்ப்ளீட்டாக அதை டிசைன் பண்ணி இந்தியாவிலே முதல் தடவை டெம்பரேச்சர் ரெக்கார்டரை வந்து எலக்ட்ரானிக் டெம்பரேச்சர் ரெக்கார்டர் நாங்கள் தான் ப்ரொடியூஸ் பண்ணோம்.
அப்பல்லாம் கம்ப்யூட்டர்லாம் கிடையாது.
அந்த மனுஷன் வந்து எவ்வளோ பெரிய மனுஷன்னா, அவர் டாடா இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபண்டமெண்டல் ரிசர்ச்சில் பெரிய ரிசர்ச் அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்காரு. நீங்கள் இந்த ஜாபுக்கு வரதுக்கு முன்னாடி. அதையும் பார்த்தோம்னா நம்ம வெளியே பார்த்துட்டு சரி இவருக்கு என்ன தெரியும், நம்ம உடனே பார்த்தோன்னே சொல்லிடுறோம் இவருக்கு என்ன தெரியும், ஆளை பார்த்தா ஒரு பிக்காரி மாதிரி இருக்கார்.
நீங்க அப்படி நெனச்சீங்க.
ஆ ஆ சரி, அதுதான்
நான் வேற மாரி நெனச்சுட்டேன். ம். ஸோ, தப்பு அபிப்பிராயம் நம்ம போடுறதுக்கு ரெடியா இருக்கோம்.
ஈஸியாக வந்துடும் நமக்கு மனுஷனுக்கு. அது ஆமாம், அது முதல்ல நம்ம வாயிலேருந்தோ மனசுலேருந்தோ வெளியே வரதுக்கு முன்னாடி யோசனை பண்ணணும். இது எதுக்காக நம்ம செய்கிறோம், இது வேணுமா கட்டாயம்? இது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். ஒரு வார்த்தையை வெளியிலேருந்து வரும்போது வாயிலேருந்து 3 விஷயங்களை யோசனை பண்ணணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் எப்போவுமே நம்ம வந்து இந்த உள்ளார இருக்கிற நெகட்டிவிட்டி இருக்குல்ல, அந்த ஷேடோ, அதை வெளிப்படுத்துறது தான் நமக்கு இயல்பாக வரும். ஆனால் அதை தடுத்து நிறுத்தி இதில் என்ன நல்லது இருக்குன்னு பார்த்தோம்னா எவ்வளோ நல்லது வாழ்க்கையில். எல்லாத்துக்கும் அதுதான் நம்ம இன்றைக்கி சொல்லணும்.
ம். இடங்க நீங்க போயிட்டு வந்தப்ப கடலை நெறைய எடுத்துட்டு வந்தேன்ப்பா. அதோட எள்ளும் எடுத்துட்டு வந்தேன். என்ன பண்ணேன், கடலைய கொஞ்சம் வறுத்துட்டு, அது தனியா வச்சுட்டு, எள்ளையும் தனியா வறுத்துட்டு கொஞ்சம் வச்சுட்டு, தேங்காய் துருவல் இருக்குல்லப்பா, அதுவும் கொஞ்சம் வறுத்து தனியா வச்சுக்கிட்டு, கொஞ்சம் பேரிச்சம்பழம் சின்ன சின்னதா கட் பண்ணி, கொஞ்சம் தண்ணியில போட்டு வச்சிருந்து, இது 3யும் இது பேரிச்சம்பழமும், கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடியும் போட்டு மிக்ஸியில அரைச்சு உருண்டை உருண்டையா பண்ணி வச்சிருக்கேன்ப்பா. அப்பா! அப்படியே நியூட்ரிட்டிவ்.
நியூட்ரிட்டிவ் வயிறுக்கு ஒத்துக்குமா என்னன்னு தெரியல.
வயிறுக்கு ஒத்துக்கும்பா.
ஏன்னா இந்த கடலைன்னு ஒன்று இருக்குல்ல அங்கே, அதான் எனக்கு கொஞ்சம் ஆமாம் ஆமாம், அது தனியாக வேறு எள்ளு மட்டும்தான் நல்லாயிருக்கும்.
அது கேசியஸா இருக்குமா? வேணா அத உட்டுட்டு உங்களுக்கு அரைச்சிடலாமா? உருண்டை பண்ணலாம். ஓகே.
ஓகே, சரி பின்ன ஓகே தை.
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுகளோ, திருமண நாளை கொண்டாடுதுகளோ, எல்லாருக்கும் எங்கள் 2 பேரோட சார்பில் வாழ்த்துக்களும் வேண்டுதல்களும். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருப்போம், மனவலியால் கஷ்டப்படுவோம், தனித்து நின்று வருத்தப்படுவோம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். அவங்களுக்கு சக்தி கிடைக்கணும், பலம் கிடைக்கணும்னு நம்ம வாழ்த்துவோம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.